Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இந்த அரியணைன்றது டக்குன்னு வந்து யாரு யாருடைய லைஃப்லயுமே ஈஸியா வந்து வந்துட முடியாது. ராஜாக்களுடைய பிள்ளைகளாவே நீங்க இருந்தாலுமே அதுக்குமே அந்த அரியணைக்குமே போட்டிகள் வந்து நிறைய நடக்கும்.
உம்
நம்ம உதாரணத்துக்கு நம்ம ஒரு சில இது நம்ம காரியங்கள் நம்ம பார்க்கலாம். இப்ப நீங்க எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தாவீதுக்கு வந்து தாவீதுடைய மகன் அப்சலோமே அந்த அரியணைக்காக போராடுவார்.
<laughs> எப்ப உயிரோட இருக்கும் போதே அவருக்கெல்லாம் அவ்வளவு வயசு கூட ஆகல, ரொம்பலாம் வயசு ஆகல.
ஆஹ் அப்பவே வந்து அந்த அரியணைக்காக போராடுவாரு.
அப்பவே வந்து
அதுக்கடுத்து தாவீது ராஜா வயசாயிரும், ஆனா சாலமோனை வந்து ராஜாவா நியமிக்க மாட்டார்.
உம்
அப்ப வந்து இன்னொரு பையன் அதோனி பேசேக்கு வந்து என்ன செய்வார்னா, எனக்கு தான் இந்த அரியணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுவாரு. அதுக்கடுத்து கடைசியில பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆண்டவர் வந்து நாத்தான்வேல் தீர்க்கதரிசியை அனுப்பி யார்கிட்ட, பத்சேபாளுக்கு அனுப்புவாரு. அனுப்பி பத்சேபாள் போய் ராஜாட்ட போய் சொல்லி, இந்த மாதிரி நம்ம நீங்க சாலமோனை தான் நியமிப்பேன்னு சொன்னீங்க, இப்ப அதோனி பேசேக்கு வந்து அ- அரியணைக்கு ஏறணும்னு.
அதான் நீங்க சொன்னீங்க. ஏன்னா அவன் வந்து திருட்டுத்தனமா அங்கிட்டு பின்னாடி போய் இவர் கூட இருக்கவங்க எல்லாம் அந்த ஆசாரியர்கள் அந்த இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல. இன்னைக்கு இன்னைக்கு எடுத்தோடனே நான் அரியணையில ஏற முடியாது, அதுக்குன்னு பிரதிஷ்டை எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து பண்ண அவன் வந்து இது பண்ணிடுவான்.
உம் அதெல்லாம் அவர் தனியா அங்க ஒரு பக்கம் பண்ணிட்டு இருப்பாரு.
உம்
அப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் தாவீது ராஜா சொல்லுவாரு, இல்ல என் பிள்ளைய நான் சொல்லிட்டேன், நிச்சயமா அரியணையில ஏத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அந்த ப்ராசஸ் போகும். நான் அந்த மாதிரிதான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஆண்டவரே அரியணைன்னு ஒரு வார்த்தை கொடுத்துட்டீங்க. ஏன்னா எனக்கு எப்பயுமே பொதுவா ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு அப்படின்னா அதை வந்து டெலிவர் பண்ற வரைக்கும் அந்த வார்த்தை வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இல்லைன்னா ஆண்டவர் வந்து அதை சொல்லிடு சொல்லிடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லு. ஸோ அரியணைன்னு ஒரு வார்த்தை கொடுத்துட்டீங்க, வேற என்ன நான் இதை வச்சு என்ன சொல்லணும் அப்படின்றப்பதான் ஆண்டவர் ஒரு வசனம் காமிச்சாரு. அது என்ன வசனம் நம்ம வாசிக்கலாம்.
எஸ்தர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம் ஒன்பதாம் வசனம் நம்ம வாசிக்கலாம். ராஜா உடுத்திக் கொள்ளுகிற ராஜ வஸ்திரமும் ராஜா ஏறுகிற குதிரையும் அவர் சிரசிலே தரிக்கப்படும் ராஜமுடியும் கொண்டு வரப்பட வேண்டும். எந்த அந்த வஸ்திரமும் குதிரையும் ராஜாவினுடைய பிரதான பிரபுக்களின் ஒருவனுடைய கையில் கொடுக்கப்பட வேண்டும். ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனை அலங்கரித்த பின் அவனை குதிரையின் மேல் ஏற்றி நகர வீதியிலே உலாவும்படி செய்து ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படி செய்யப்பட வேண்டும் என்று அவனுக்கு முன்பாக கூறப்பட வேண்டும் என்று சொன்னார்.
ஆக்சுவலி இது வந்து ஆமான்னு சொல்ற ஒரு வசனம் தான் இது. ஆனா இது மூலமா ஆண்டவர் இன்னைக்கு நம்ம கிட்ட பேசுறது என்ன அப்படின்னா, அரியணை அரியணை ஆண்டவர் நமக்கு தரப்போறாரு. அதோடு சேர்த்து மூன்று விஷயங்கள் ஆண்டவர் வந்து பண்ண போறாரு. அரியணைன்றது நம்ம பார்த்தோம் ஒரு அதிகாரம், ஒரு பொசிஷன், அந்த அத்தாரிட்டி ஆண்டவர் நமக்கு தராரு. அதுக்கடுத்து மூன்று விஷயங்கள் பண்றாரு. ஒண்ணு வந்து ராஜ வஸ்திரம், இன்னொரு வந்து அந்த குதிரை மூலமா ஊர்வலம், இன்னொன்னு வந்து அந்த ராஜமுடி.
குதிரை.
இந்த மூன்றுக்கான அர்த்தங்கள் நம்ம என்ன அப்படின்னு நம்ம தொடர்ச்சியா வந்து பார்க்கலாம்.
நம்ம ஏற்கனவே கூட நம்ம வீடியோல இதை பத்தி நம்ம வஸ்திரங்கள் மாற்றுறது ஆஹ் இந்த இயர் ஸ்டார்டிங்ல நம்ம வந்து அதை நம்ம பார்த்திருப்போம்.
இந்த இயர் ஸ்டார்டிங்ல நம்ம பார்த்தோம்.
ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆண்டவர் வந்து ஒவ்வொரு ஒரு வஸ்திரம் தராருன்ட்டு. அந்த மாதிரி நம்ம வேதத்திலையும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒரு அரியணை ஏறுறதுக்கு முன்னாடி எவ்வளவு வகையான வஸ்திரங்கள்லாம் வந்து ஒரு இது வேணும் அப்படிங்கிற மாதிரி.
உம்
யோசேப்ப நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா அவங்க அப்பா வந்து அவனுக்கு பலவர்ண அங்கி, அந்த ஒரு ட்ரெஸ் வந்து எல்லாரை விட ஒரு மேன்மையான ஒரு ட்ரெஸ். அந்த ட்ரெஸ்ஸை பார்த்துதான் உன் சகோதரர்களே வந்து பொறாமை கொண்டு அவரை வந்து அவரை வந்து அடுத்து வித்துட்டாங்க. வித்ததுக்கு அப்புறம் அவர் வந்து எல்லாருக்குமே தெரியும். அதுக்கடுத்து அவர் வந்து சிறைச்சாலை ஃபர்ஸ்ட் போத்திபார் வீட்டுல இருந்தாரு. அதுக்கடுத்து பொய் குற்றச்சாட்டுனால சிறைச்சாலைக்கு போவாரு. சிறைச்சாலைக்கு போயிட்டு அவர் வந்து அப்புறம் சொப்பனத்துக்கு விளக்க சொன்னா பார்வோனுக்கு ஒரு நாள் இந்த மாதிரி சொப்பனம் வரும். உடனே வந்து யோசேப்பு விளக்க சொல்லுவாரு. விளக்க சொன்னா அப்படியே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் பாருங்களேன், ஆஹ் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் இருக்கு. அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அவன் சவரம் பண்ணி கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோன் இடத்தில் போனான். ஃபர்ஸ்ட் அங்க சிறையில இருக்கும் சிறைச்சாலை வஸ்திரம் இருந்துச்சு.
உம் உம்
பார்வோன்ட்ட போய் பாக்குறக்கு பார்வோனை போய் பாக்குறக்கே வந்து நியூ ட்ரெஸ், அவனுக்கு வந்து வேறு ஒரு வஸ்திரம் தரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வோன் இடத்துல வந்து பார்க்க வந்திருக்கான்.
பாக்கறக்கே
அது ஓகே. அடுத்து பார்ப்போம். அதே நாற்பத்தி ஒண்ணாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்துல பார்வோன் தன் கையில் போட்டி இருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து. இந்த இடத்துல பாருங்க, ஆக்சுவலி பார்வோன்ட்டு அவர் பார்க்க அது எல்லாமே ஒரே டேலே நடக்குது. இது சிறைச்சாலை வஸ்திரத்துல இருந்து ஃபர்ஸ்ட் அவருக்கு வந்து வேற ஒரு வஸ்திரம் கொடுக்குறாங்க.
உம்
அடுத்து பார்வோனுக்கு முன்னாடி போய் அர்த்தம் சொல்லி இதெல்லாம் பண்ணோன்னே அதுக்கடுத்து வந்து அவருக்கு வந்து இன்னும் அந்த ராஜ வஸ்திரம், மெல்லிய வஸ்திரம் கொடுக்கப்படுது.
ராஜ வஸ்திரம், மெல்லிய வஸ்திரம் தரிப்பிக்கணும்.
உடனே பாருங்களேன், அதுக்கடுத்து அவருக்கு பொன் இதெல்லாம் கொடுத்து அந்த இந்த மாதிரிதான் வந்து வஸ்திரங்கள் நம்மளுக்கு வந்து மாற்றப்படும். ஒருவேளை நீங்க வந்து ஒரு சில சீசன்ல வந்து நீங்க இப்ப சிறைச்சாலை சிறை வஸ்திரங்கள்ல இருந்து இப்போ பார்வோனுக்கு முன்னாடி ஒரு அதிகாரிகளுக்கு முன்னாடி இருக்கிறதான அந்த வேறு வஸ்திரம் தரித்தவர்களா இருக்கலாம்.
உம்
ஆனால் அடுத்து உங்களுக்கு அரியணை வஸ்திரம், அந்த அந்த மெல்லிய வஸ்திரம் கொடுக்கறதா இருக்கலாம்.
உம் உம்
ஒருவேளை இப்போதைக்கு நீங்க வந்து அந்த ஆஹ் சிறை வஸ்திரம் தரித்திருந்தாலும் இனி உங்களுக்கு அதிகாரிகளுக்கு முன்னாடி போறதான அந்த வேறு வஸ்திரம் தரிக்கிற காலமா இருக்கலாம்.
உம்
ஆனா நிச்சயமா அந்த அரியணை கொடுக்கப்பட்டதான அந்த வஸ்திரம் வந்து நமக்கு வந்து வரும்.
அதான் ஆண்டவர் வந்து இன்னைக்கு சொல்றாரு, ராஜ வஸ்திரத்தை நான் உனக்கு கொடுப்பேன்.
ஆஹ்
ரெண்டாவது வந்து அந்த ஆமான் சொல்லுவாரு, அந்த லிஸ்ட்ல மூணு லிஸ்ட் மூணு வரும். ராஜ வஸ்திரம் வரும், குதிரை ஊர்வலம் வரும், ராஜமுடி வரும்.
குதிரை
அந்த குதிரை ஊர்வலம் எதுக்காக ராஜா ஏறுகிற குதிரை மேல ஏன் ஏற்றி இது பண்றாங்க அப்படின்னா, அதுதான் வந்து பப்ளிக்கா வந்து ராஜாவே அறிவிக்கிறார், நான் என்னுடைய வாக்கின்படி அல்லது என்னுடைய விருப்பத்தின்படி இவங்கள நான் நியமிக்கிறேன், இவங்கள என்னுடைய அடுத்த வாரிசா நியமிக்கிறேன்னு சொல்லுவாங்க.
அனௌன்ஸ் பண்றது.
இந்த இதுலயுமே நம்ம யோசேப்புமே அந்த ஊரு சுற்றி பார்க்க புறப்பட்டான்னு எகிப்துக்கு வரும்.
ம்.
அதே மாதிரி தாவீது ராஜாவுமே என்ன செய்வாரு அப்படின்னா சாலமோனுக்கு வந்து ஆஹ் சொல்லி அனுப்புவாரு, என்னுடைய கோவேர் கழுதை, அவர் வந்து கழுதை சொல்லுவாரு, என்னுடைய கோவேர் கழுதையின் மேல் என் மகன் சாலமோனை நீங்க ஏற்றி நீங்க இந்த ஊர் முழுசா நீங்க சுத்திட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாரு.
ஆ.
அதே மாதிரிதான் வந்து மொர்தெகாய்க்கும் அதே மாதிரிதான் நடக்கும். அவருடைய ராஜ குதிரையின் மேல வந்து அவரை ஏற்றிட்டு போய் சுத்துவாங்க. இந்த மாதிரிதான் ஆண்டவர் வந்து இவ்வளவு நாள் உங்களுக்கு வந்து ஒரு உயர்வு கொடுக்கலாம், ஒரு இது எல்லாமே பிரைவேட்டா நடந்திருக்கலாம், ஆஹ் ஒரு சில மக்களுக்கு மத்தியில மட்டும் நடந்திருக்கலாம்.
ம்.
ஏன்னா அது அது நாள் வரைக்கும் உங்களுக்கு என்னடா நம்ம எவ்வளவோ நம்ம இதா இது பண்றோம், ஆனா நமக்கு இன்னும் ஒரு வெளிப்படையான ஒரு மேன்மை கிடைக்கலையே, ஒரு வெளிப்படையான ஒரு உயர்வு வரலையே, அந்த அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கலாம். ஆனா ஆண்டவர் வந்து இது மூலம் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நான் வந்து உங்களுக்கு ஒரு வெளிப்படையான ஒரு மேன்மை தரப்போறேன். அன்னைக்கு தாவீது ராஜா சொன்ன மாதிரி என்னுடைய சித்தத்தின்படி என்னுடைய மகன் சாலமோன் இவனை தான் நான் வந்து ராஜாவா நியமிக்கிறேன்.
ம்.
ஏன்னா அது மக்கள் வெயிட் பண்றாங்க, ராஜா எதுவும் பேசாம இருக்காரு, அங்க அதோனி பேசைக்கு வந்து ராஜாவாக போறான், ஆஹ் ராஜா யார வச்சிருக்காரு, ஏன்னா ராஜாக்கு சித்தம் இருக்கு, அதோனி பேசைக்கு ராஜாவா மாத்தலாம், யார வேணாலும் மாத்தலாம், ஆஹ் ராஜாவுக்கு உரிமை இருக்கு.
ஆ. ஆக்கலாம்.
ஆனா அந்த அந்த நேரத்துல வந்து மக்கள் வெயிட் பண்றாங்க, யார யார் அரியணையில ஏற போறா அப்படின்னு. அப்ப அதுக்கு ஒரு அடையாளமா தான் இந்த குதிரை மூலமா ஊர்வலம் வந்து போறது. அதனால இன்னைக்கு ஆண்டவர் வந்து உங்களுக்கு வெளிப்படையான ஒரு அங்கீகாரம், ஒரு வெளிப்படையான ஒரு மேன்மை, நான் வந்து என்னுடைய பிள்ளைய நான் உயர்த்திக்கிறேன்.
ஆமென்.
ஏன்னா ஆண்டவர் சொன்னா கண்மலையுமே நான் உன்னை உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லிருக்காரு.
உயர்த்துவேன்.
சோ எல்லா மக்களும் பார்க்கும்படியான ஒரு மேன்மையை ஆண்டவர் வந்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து தரப்போகிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த தேவனுடைய வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.